தகவல் உரிமை சட்டத்தை வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்திக் கொள்ளாதீர்கள் அப்படின்னு தகவல் ஆணையர், தமிழ்நாடு தகவல் ஆணையர் சொல்றாரு. மக்களுக்கான ஒரு ஆயுதமாக தான் இது கொண்டு வரப்பட போவதாக பாராளுமன்றத்தில் அன்னைக்கு அறிவிச்சாங்க. என்ன நடக்குது, அரசியல் என்ன நடக்குதுன்னு தெரிந்து கொள்வதற்கு சாதாரண ஒரு குடிமகனுக்கான ஆயுதம் இது அப்படின்னு குறிப்பிட்டு அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த மசோதாவை நீங்க இதை ஆயுதமா பயன்படுத்திக்காதீங்க அப்படின்னு தகவல் ஆணையர் சொல்றாருன்னா நம்ம எப்படி சார் எடுத்துக்க முடியும்? ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாடு தகவல் ஆணையர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு.
அதாவது அவருடைய பொறுப்பை தட்டி கழிக்க பார்க்கிறாருன்னா வேற ஒண்ணுமே கிடையாது. உங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுத்திருக்காங்க? தகவல் ஆணையத்தை பெறுவதற்கான உரிமை எல்லா மக்களுக்கு இருக்கு. அந்த உரிமை அவர்களுக்கு உரிமையை வந்து சரியான முறையில அவர்கள் பெற முடியாத வகையில களத்தில் இருக்கக்கூடிய அந்த தகவல் அதிகாரிகள் செயல்பட்டால் அதை எதிர்த்து தான் நீங்க உங்க தகவல் ஆணையத்தை நீங்க அதை ஆதரிக்கணும். மக்கள் வந்து தகவல்கள் பரிமாற்றம் என்பது அதுவே ஒரு ஆயுதம், அதுவே ஒரு அறிவு. அப்ப அந்த தகவலை எல்லாரும் பெறுவதற்கான உரிமை. தகவல்களை புரிந்து பெற்றால்தான் அவங்க வந்து சரியான முறையில செயல்பட முடியும். தங்களுடைய நடைமுறைகளை வரி ஆணையரை இப்படி கூறுவது என்பது முற்றிலும் தவறான ஒன்று. தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிக்க பார்க்கிறார்.